ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறமா இப்போ வீடியோ போட போகிறோம். பாருங்கள், இப்போ ஒரு harvesting video தான். லெமன் வந்து நல்லா மஞ்சள் கலராக இருக்குது, அதை நம்ம பறித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா காய்ச்சிருக்கு லெமனு. நல்லா ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இங்கே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது, அதையும் நான் பறித்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், 2 லெமன் பறிச்சிட்டேன். அடுத்ததாக வந்து சப்போட்டா மரத்துக்கு போகலாம். சப்போட்டா மரத்தில் எல்லா பழத்தையும் பறிச்சிட்டோம். இருந்தாலும் அங்கங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், எப்படி அணில் கொறிச்சு வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கடிச்சு வச்சுருக்கு. இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சப்போட்டா இனிப்பாக இருக்கும். காயாகவே பறித்து வச்சோம்னா ஒரு 2 நாளில் வந்து நல்லா பழுத்துரும் சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள், பாதி சாப்பிட்டுட்டு பாதி வச்சுருக்கு. அதை நம்ம சாப்பிட முடியாது, கீழே தான் போடணும். கீழே போட்டுடலாம். எல்லாத்தையும் பறித்து எடுத்தாச்சு. பாருங்கள், 3 சப்போட்டா 2 லெமன் பறிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சாம்பார் வைக்கிறதுக்கு கொஞ்சம் முருங்கைக்காய் பறித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீனிஷாக இருக்குது முருங்கைக்காய். முருங்கைக்காய் தாங்க அதிகமாக காய்ச்சிருக்கு மரத்தில். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும் சாம்பாரில் போட்டால். அப்புறம் ஒரு பீக்கங்காய், அதையும் பறித்து எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா